ஓம் சாந்தி. எல்லோரும் குஷி குஷியாக இருக்கிறீங்களா? ஸோ பாபா அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவார், ராயலாக இருங்க, உங்களுடைய நடத்தை ராயலாக இருக்கணும் அப்படின்ட்டு. ஸோ இந்த ராயல் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? ஏன்னா ஜென்ரலாக இன்றைக்கி வந்து ராயல் அப்படிங்கிறது வந்து பணத்தோடு ஒப்பிடப்படுது இல்லை? நிறைய பிராண்டெல்லாம் வந்து ராயல் அப்படின்ற வார்த்தையோடு சேர்த்துக்கிறாங்க. அது வந்து காஸ்ட்லியாக இருக்கும். ஸோ அதனால் என்ன பாபா எளிமையாக இருக்க சொல்கிறாரு, அப்புறம் ராயலாக இருக்க சொல்கிறாரு, இது ரெண்டும் ஆப்போசிட்டாக இருக்குதே அப்படின்னு நிறைய பேருக்கு தோணி இருக்கும். ஸோ அப்போ ராயல் அப்படின்னா உண்மையில் என்ன, பாபா சொல்கிற ராயலுக்கு உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்னா, ஜென்ரலாக ராயல் ஃபேமிலி அப்படின்னா ராஜ குடும்பம் அப்படின்னு அர்த்தம். நம்மை வந்து ராஜாவாக்குறதுக்கு தான் இதுக்கு பேரே ராஜயோகம், ராஜாவாக ஆக்குற யோகம். ஒரு ராஜா, சொர்க்கத்தின் ராஜா, சத்தியுகத்தின் ராஜா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத தான் பாபா நமக்கு சொல்லி கொடுக்குறார். ஸோ சத்தியுகத்து ராஜா கிட்ட இருக்கக்கூடிய குணங்கள், அதாவது நமக்கு ராமாயணம் மகாபாரதத்தெலாம் பார்த்திங்கன்னா ராஜ கல்வி ஆசிரமத்தில் காட்டுக்குள்ளே கற்றுக் கொடுப்பார் குரு. அதை தான் இப்போ நடந்துட்டு இருக்குது இல்லையா? கலியுகத்தின் காட்டுக்குள்ளே நமக்கு குருவாக சிவ தந்தையே வந்து சொல்லி கொடுக்கிறார். அப்போ பிச்சைக்காரனாக இருங்கன்றார் இல்லையா? எதுவுமே என்னது இல்லைன்ற உணர்வில் இருங்கன்றார். இப்போ பிச்சைக்காரனாக இருக்கிறவங்க தான் நாளைக்கு இளவரசராக சத்தியுகத்தில் ஆக முடியும்னு சொல்கிறார். உண்மையிலே இங்கே பாபா சொல்கிற ராயலுக்கு பிச்சைக்காரங்களாக இருங்கன்னு சொன்னார் இல்லையா, அது ஒரு முக்கியமான பொருள் தான். எதுவுமே என்னது இல்லை அப்படின்னு இருங்க, ஒரு பாபாவை தவிர எதுவுமே என்னது இல்லைன்னு இருக்க சொல்கிறார். இது எப்படி ராயல் குணமாக இருக்க முடியும் அப்படின்னு கேட்டால், துவாபரயுகத்திலெல்லாம் ராஜாக்கள் வரும்போது சுயநலம் வருது. சுயநலம் வந்து காமம், கோபம், இதுக்கெல்லாம் பற்று பேராசை அகங்காரத்துக்கெல்லாம் அடிமையாகி நிறைய சண்டை போடுறாங்க. ஸோ தனக்கும் நஷ்டத்தை ஏற்படுத்தி பிறருக்கும் நஷ்டத்தை ஏற்படுத்துகிறாங்க. அதிலும் குறிப்பாக பாபா சொல்கிறார், காமத்தினால்தான் நிறைய யுத்தங்கள் நடந்திருக்குது அப்படின்னு பாபாவே சொல்கிறார் இல்லையா? அப்போ இது எதனால் வந்தது அப்படின்னா என்னதுன்ற உணர்வில் தான் வந்தது இல்லையா? என்னுடையதை நான் விட்டுடக்கூடாது, அல்லது என்னுடையதாக மாற்றிக்கணும், வேற யாருதோ இருக்கிறத என்னுடையதாக நான் மாற்றிக்கணும். இது எல்லா யுத்தத்துக்கும் பேசிக் ரீசன் பார்த்திங்கன்னா இதாக தான் இருக்குது. இந்த மாதிரி குணம் கொண்டவர்கள் தான் துவாபரயுகத்திலிருந்து ஆட்சி செய்யவே முடியும். குறிப்பாக கலியுகத்தில் அப்போ தான் ஆட்சி செய்ய முடியும். ஆனால் இதனாலே தான் உலக அழிவும் ஏற்படுது. இந்த குணம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உலக அழிவே இருக்காது. அந்த பாபா சொல்கிற மாதிரி பிச்சைக்காரனாக, முழு பிச்சைக்காரனாக நீங்கள் இருங்கன்னு சொல்கிறாரு. இந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டு தலைவரும் நினைத்தால் ஏன் யுத்தம் வரப்போகுது? இல்லை, என்னது நான் யார் தெரியுமா அப்படின்னு காட்டணும். ஸோ என்னுடைய ஈகோவை ஹர்ட் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் வந்தால் அதுக்காக உன் நாட்டையே கூட நான் அழிப்பேன் அப்படிங்கிற எண்ணத்திற்கெல்லாம் போகிறாங்க இல்லையா? இது வந்து கலியுக தலைவர்களுடைய குணம், கலியுக மனிதர்களுடைய குணம். தலைவரும் அப்படி தான் இருப்பாங்க, மனிதர்களும் அப்படி தான் இருப்பாங்க. எப்படி ராஜாவோ அப்படியே பிரஜை. ஆனால் சொர்க்கத்தில் அப்படி இருக்க மாட்டாங்க. சொர்க்கத்தில் பிரஜையும் ராயலாக தான் இருப்பார், ராஜாவும் ராயலாக தான் இருப்பார். இன்றைக்கி பார்த்திங்கன்னா திரும்புகிற பக்கமெல்லாம் துரோகம் நடக்கிறதுக்கு காரணம் என்ன? ஒரு வேலைக்காரன் எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கிறது கிடையாது. இல்லை, வேலைக்காரன் எஜமானன் ஆகிறதுக்கு குறுக்கு வழி என்ன இருக்குது? எஜமானனே கொன்னுட்டு ஆகலாம். திரும்புகிற பக்கமெல்லாம் இந்த நியூஸ் நடந்துக்கிட்டே இருக்குது. இல்லை, நம்ம வீட்லேயும் நடக்கும், வெளியிலையும் நடக்கும், உலக அளவில் எல்லா இடத்துலையும் நடக்குது. காரணம் ராயல் தன்மை போயிடுச்சு. அதனால தான் அந்த ராயல் தன்மையை வர வைக்கிறார். அப்போ எதுவுமே என்னது இல்லை ஒரு பாபாவை தவிர அப்படின்னா ராயல் தன்மை வந்துடுமா அப்படின்னா, ஃபஸ்ட்டு எதுவுமே என்னது இல்லை அப்படின்ற உணர்வில் இருக்கும் பொழுது எதையும் அபகரிக்க நீங்கள் நினைக்க போகிறதில்ல, பற்று வரப்போகிறதில்ல. ஆனால் என்னதான் இது சொல்கிறதுக்கு ஈஸியாக இருந்தாலும் என்னுடைய கணவன், என்னுடைய மனைவி, குறிப்பாக என்னுடைய குழந்தை, இந்த பற்றுனால தான் பெண்கள் பயங்கரமாக வலியை அனுபவிக்கிறது. ஸோ அதை பற்றி சீக்கிரமாக ஜென்ரல் வீடியோ கூட போடலான்னு இருக்கிறேன். ஏன்னா இந்த பற்று என்னுடையதுன்றது தான் வலியையே கொடுக்குது. இப்போ பாபா குழந்தைய ஆன உடனே இதெல்லாம் போயிடுமா, பற்றெல்லாம் போயிடுமா? பாபா பற்றை விட சொல்கிறார். திருவள்ளுவரில் திருக்குறளில் திருவள்ளுவர் கூட சொல்கிறாரு இல்லையா, பற்றை விடுங்கன்றாரு. நிறைய பேர் சொல்லிட்டாங்க. சொல்கிறது ஈஸி தான், ஆனால் எப்படி விடுறது? அதுக்கு தான் கடவுள் சொல்கிறார், என் ஒருவனை தவிர எதுவும் உன்னுடையதாக வேண்டாம்ன்றார். அப்போ இங்கே முதல்ல பாபாவை பிடிக்கணும். அப்போ பாபாவை பிடிக்கிறதுன்றது இங்கே பாபா நினைவிலே மூழ்கி இருக்கிறது தான். ஸோ பாபாவை நினைக்கிறோம், சொர்க்கத்தின் ராஜாவாக என்னை ஆக்குறார் அப்படின்ற உணர்வோடு பாபாவை நினைக்கிறோம். அப்போ அதுக்கு தடையாக இருக்கிறது என்னதுன்ற உணர்வு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, எதுக்கு அவர் நம்மளை ராஜாவாக்குறாரு? சொர்க்கத்துக்கு ராஜாவாக்குறார். சொர்க்கம்ன்றது என்னது? கடவுள் படைத்த ஃப்ரெஷ்ஷான உலகம், அவுட் ஆஃப் மேனுஃபேக்சரிங் யூனிட்ன்றாங்களே, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக கடவுள் படைத்த புத்தம்புது உலகம் அது. அதுக்கே எஜமானராக்கிறார்.
அப்போ யோசிச்சு பாருங்க, ஒட்டுமொத்த உலகமும் உங்களோட இது. அப்படி இருக்கும்போது அல்பத்தனமாக ஏதோ ஒரு நபரையோ அல்லது ஒரு பொருளையோ ஒரு பேரையோ புகழையோ பிடிச்சிக்கிறது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். ஏன்னா ஒட்டுமொத்த உலகத்துக்கே நீங்கள் தான் அதிபதி. இதை விட புகழுக்குரிய பதவி உலகத்தில் கிடையவே கிடையாது. பூமியை பொறுத்தவரை மேலே பாபா இருக்கார், ஓகே, கீழே அப்படிப்பட்ட உயர்ந்த சிம்மாசனத்தில் நான் உன்னை உட்கார வைக்கிறேன். அந்த சிம்மாசனத்தில் உட்கார்றதுக்கு உனக்கு தகுதி என்ன? எதன் மீதும் பற்று இருக்கக்கூடாது. ஏன் பற்று இருந்துச்சுன்னா கலியுகத்து ராஜா மாதிரி பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிடுவேன். இப்போ இன்னொருத்தன் கூட சண்டை போட்டுட்டு இருப்ப, பிரச்சனை வரும். அப்போ அதுக்கு பேர் சொர்க்கம் இல்லை, நரகமாயிடும். ஸோ அதுக்காக தான் இங்கே முழு பிச்சைக்காரன் என்னதுன்னு எதுவுமே கிடையாது. பிச்சைக்காரனுக்கு என்ன சொல்லுவாங்க? சோறு கண்ட இடம் சொர்க்கம்னுவாங்க. இடமும் இருக்காது, தூங்குறது கூட இடம் இருக்காது. அவன் பாட்டுக்கு போவான், எங்கே போவானா படுத்துக்குவான். அப்படிதான். அதான் நம்ம பாபா கிட்ட சொல்கிறோம் இல்லையா, பாபா நீ எங்கே என்ன தூங்க சொல்கிறியோ தூங்கிக்குவேன், எந்த ட்ரெஸ்ஸு போட்டுக்க சொல்கிறியோ போட்டுக்குவேன், நான் என்ன சாப்பிட கொடுக்குறியோ சாப்பிடுவேன். இதுதான் முழு பிச்சைக்காரனாகிறது. ஸோ கடைசி நேரத்தில் என்ன ஆயிடுமோ இந்த பயம் கலியுக மனிதர்கள் எல்லோருக்கும் இருக்குது. பாபா குழந்தைகளுக்கும் 100% இல்லாமலாம் இருக்க மாட்டாங்க, இருக்கும். அதுக்கு தான் இந்த பாயிண்ட்டு. எங்கே உட்கார வச்சாலும் எனக்கு கவலை இல்லை, ஏன் வைக்கிறது பாபா. எந்த ட்ரெஸ்ஸு போட்டு கொடுத்தாலும் கவலை இல்லை, ஏன் கொடுக்கறது பாபா. அப்போ நான் இந்த உலகத்தில் உள்ள எந்த மனிதனிடத்திலும் கையேந்த மாட்டேன். ஏன்னா கடவுளுடைய குழந்தை, இந்த உலகத்தின் அதிபதியுடைய குழந்தை, சொர்க்கத்தையே உருவாக்குறவருடைய குழந்தை நான் இங்கே கலியுக மனிதன் கிட்ட இல்லையா, கீழான குணம் கொண்ட அனைத்தையும் இழந்திருக்க பிச்சைக்காரர்களாகத்தான் இருக்கிறாங்க இன்னைக்கு கலியுகத்தில் எல்லாரும் இல்லையா. இந்த பிச்சைக்காரன் வேற, பாபா சொல்கிற பிச்சைக்காரன் வேற, அதை புரிஞ்சுக்கணும். அப்படி இருக்கும்போது இங்கே வந்து எல்லாத்தையும் இழந்துட்டாங்க நிஜமாகவே. அப்போ அவங்க கிட்ட போய் அவங்க தயவில், அது உங்கள் அப்பா அம்மாவாக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், மனைவி, குழந்தை, ஃப்ரெண்டு, யாராக வேணாலும் இருக்கலாம், அவங்க கிட்ட போய் நான் கையேந்துறது அப்பாவை அசிங்கப்படுத்துகிற மாதிரி. ஸோ அப்படின்னா அப்போ கணவன்கிட்ட எதையுமே வாங்கக்கூடாதா, அப்பா அம்மா கிட்ட எதுவுமே வாங்கக்கூடாதா? அப்படி அர்த்தம் கிடையாது. அது உங்களுக்குரிய உரிமை, அது தானாக கிடைக்கும். ஆனால் டிமாண்ட் பண்ணுறீங்க பாருங்க, அது பிச்சைக்காரத்தனம் இல்லையா? அவங்க கிட்ட போய் வாங்குறது இல்லையா? அவங்க கணவன் அவருக்குரிய கடமையை செய்ய தான் போகிறார், அப்பா அம்மா குழந்தைக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ண தான் போகிறாங்க. அதை மீறி எனக்கு இது பிடிக்கும், இது வேணும். அதே மாதிரி அலௌகிக குடும்பத்திலையும் சரி, பாபா சொல்லுவார், நீங்கள் இது வேணும் அது வேணும்னு உங்கள் ஸ்டூடெண்ட் கிட்ட கேட்கறதுக்கு செத்து போயிடலான்னு. அப்போ அதுதான் ராயல் தன்மை இல்லையா? உயிரே போனாலும் கையேந்த மாட்டேன் அப்படின்ற அந்த ராயல் குணம் இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் சொர்க்கத்தின் அதிபதி ஆகிறதுக்கான பேசிக் தகுதி. ஸோ இந்த குணம் கலியுகத்திலும் யாரோ ஒருத்தர்கிட்ட அட்லீஸ்ட் இந்த ஒரே ஒரு குணம் இருந்தாலே அவங்கள வந்து நம்ம ரொம்ப புகழுறோம், உச்சிக்கு வைக்கிறோம். ஸோ உண்மையிலே காமராஜர் அதனால தான் எல்லாருக்கும் பிடிக்குது இல்லையா? அவர் பாக்கெட்டில் சாகும்போது கூட ஏதோ 50 காசோ ஏதோ தான் இருந்துச்சு, மொத்தமாகவே அவர்கிட்ட அவ்வளோதான் இருந்துச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்போ என்ன அர்த்தம்? அவர் யாருக்கிட்டையும் கையேந்தாததுனால அவர் ராயலாக இருந்திருக்கார். ஸோ இங்கே ராயல்ன்றது பணக்காரனை வச்சு கிடையாது, அழகை வச்சு கிடையாது. அவர் அழகானவரும் கிடையாது, பணக்காரனும் கிடையாது, இளமையானவரும் கிடையாது, எதுவும் கிடையாது. ஆனால் இன்னைய வரைக்கும் மக்கள் மனசில் நிற்கிறது காரணம் அந்த ராயல் குணம். ஸோ அடுத்தது பாபா வந்து ராயல் தன்மையை வந்து தூய்மை தன்மையோடு ஒப்பிடுவார். ராயல்ட்டி ஆஃப் பியூரிட்டி அப்படின்னு சொல்லுவார். ஸோ தூய்மையை வைத்து தான் ராயல் தன்மையே இருக்குது அப்படின்னு சொல்கிறார். அப்போ தூய்மை அப்படிங்கிறது வந்து ஒன்று பிரம்மச்சரிய விரதம், இன்னொன்று ஆத்மா தூய்மையாக இருக்குது அப்படின்னா ஆத்மாவுடைய உண்மையான குணத்தில் அது இருக்குது இல்லையா? பரந்தாமத்தில் எப்படி பரிசுத்தமாக இருந்துச்சு, சொர்க்கத்தில் எப்படி பரிசுத்தமாக இருந்துச்சு, அதே மாதிரி இருக்கிறதுக்கு பேர் தான் தூய்மை. அதுக்கப்புறம் நடுவில் துவாபரகத்திலிருந்து வந்து ஒட்டிய அழுக்குகள் தான் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம், பழிவாங்குற குணம், பொறாமை, இந்த மாதிரி அழுக்குகள்லாம். ஸோ இந்த அழுக்குகள் இல்லாமல் இருக்கிறது தான் தூய்மை, அதுதான் ராயல்ட்டி அப்படின்னு பாபா சொல்கிறார். இந்த அழுக்கெல்லாம் இல்லைன்னா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். காமம்னா என்னன்னே உங்களுக்கு தெரியாது அப்படின்னா எப்படி இருக்கும்? குழந்தைங்க அப்படி தானே இருக்கிறாங்க ஓரளவுக்காச்சும் இல்லையா? சின்ன சலனம் இருக்கும், பட் ஜென்ரலாக இல்லையா? ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா பெருசாக சலனம் இருக்காது குழந்தைங்களுக்கு. ஒரு 3வது படிக்கிற குழந்தை, 2வது படிக்கிற குழந்தை, ரொம்ப குறைச்சி சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஆக்சுவலாக 10th +2க்கே சொல்லணும் நம்ம. ஆனால் இப்போ கெட்டு போக ஆரம்பிச்சிருக்கிறாங்களே. ஸோ அதனால் ஒரு 2வது 3வது குழந்தை வந்து ஸ்கூலில் படிக்குது அப்படின்னா செம்ம அழகான ஒரு சகோதரி வந்து டீச்சராக இருக்கிறாங்க. இப்போ இந்த குழந்தையுடைய மனம் சலனப்படுமா? கண்டிப்பாக சலனப்படவே படாது இல்லையா? அதுதான் ராயல் தன்மை. அதே குழந்தை 20 வயதிலும் அதே மாதிரி இருந்தால், 40 வயதிலும் 60 வயதிலும் அதே மாதிரி அந்த பரிசுத்த தன்மை கொஞ்சம் கூட மாறாமல் இருந்தால் அதுதான் ராயல்ட்டி, அதுதான் ராயல் தன்மை இல்லையா? யாரை பார்த்தாலும் சின்ன சலனம் கூட ஆகாமல் இருந்தால் அதுதான் ராயலாக நடந்துக்கிறது அப்படின்னு சொல்கிறார். அதனால தான் பாபா தூய்மையோடு சேர்த்து சொல்கிறார். ஸோ இதை இன்னும் கரெக்டாக புரிஞ்சுக்கணும்னா உங்கள் மனம் முழுக்க முழுக்க உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்குது, கொஞ்சம் கூட சலனம் ஆகலை. சுற்றி என்ன நடந்தாலும் ஸ்லைட்டாக கூட மனம் சலனம் ஆகலை. காமத்தின் ரீதியாகவும் சரி, கோபத்தின் ரீதியாகவும் சரி, ஏதோ ஒன்று ஒரு உங்கள் சொத்தையே பிடுங்கி நடுத்தரில் விட்டாலும் உங்களுக்கு கொஞ்சம் கூட சம்மந்தப்பட்ட நபர் மீது கோபமே வரல. இதை வந்து அழகாக ராமாயணத்தில் காட்டியிருப்பாங்க. ராமாயணத்தில் ராமருக்கு அடுத்த நாள் பட்டாபிஷேகம் இல்லையா? பட்டாபிஷேகத்துக்கு முன்னாடி நாள் தான் கைகேயி வந்து இந்த மாதிரி தன்னுடைய மகன்தான் மன்னன் ஆகணும், அதனால் ராமரை வந்து காட்டுக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கதைப்படி அது ஒரு மாதிரி வந்தால் கூட ஒரிஜினல் என்னென்னா கலியுகத்து விஷயத்தை தான் அங்கே காட்டுறது. கலியுகத்தில் சொத்தெல்லாம் ஏமாற்றி கூட பிறந்தவங்க ஏமாத்துறது அல்லது சித்திக்காரி ஏமாத்துறது, அங்கே வந்து சித்தி தானே கைகேயி இல்லையா? ஸோ இந்த மாதிரி விஷயந்தான் அங்கே நடக்குது. அப்போ அவர் அதை வந்து கம்பர் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாருன்னு சொல்லுவாங்க. எனக்கு எக்ஸாக்டாக தெரியல அந்த வேர்டு. ஆனால் ஒரு பாட்டி எனக்கு சொல்லும்போது என்ன சொன்னாங்கன்னா, அப்போ மலர்ந்த தாமரை மாதிரி அவருடைய முகம் மலர்ந்து இருந்தது அதை கேட்கும்பொழுது இல்லையா? முகம் வாடாமல் இருக்கிறது மட்டும் இல்லை, அப்போ மலர்ந்த தாமரை மாதிரி அப்படி ஒரு ஜொலிப்பாக இருந்துச்சான் ஆனந்தமாக. நீங்கள் அந்த காட்சியை வேணால் ராமாயணத்தில் பாருங்களேன். இவ்வளவு தானே, நான் ஆண்டா என்ன, என் தம்பி ஆண்டா என்னன்ட்டு சிரிச்ச முகத்தோட போவார். இதுதான் ராயல் தன்மை. இதைத்தான் பாபா உங்களுக்குள்ள வர வைக்கணும் அப்படின்னு சொல்றார். ஸோ இது எல்லா இடத்துலையும் இல்லையா? இது லௌகீக குடும்பத்தில் மட்டும் இல்லை, அலௌகீகத்தில் ஒரு சமஸ்கார மோதல் வந்தாலும் யார் பேர் வந்தால் என்ன, நமக்கு சேவை நடக்கணும். இல்லை நான் இதை கஷ்டப்பட்டு சேவை செய்கிறேன், ஆனால் பேர் வேற எங்கேயோ போகுது, அதுதான் பிச்சைக்காரத்தனம். அது இருக்கக்கூடாது இல்லையா? ராயல் தன்மைனா இல்லையா கொடுக்கறது இல்லையா? ராயல் ராஜானாலே கொடுக்குறான் வள்ளல். இப்போ கொடுக்கறதா என்னுடைய இது. அப்போ அந்த பேர் எனக்கு வரணுன்றதே ஒரு பிச்சை எடுக்கிறது தானே. இப்போ ராயல் தன்மைன்றது வள்ளல் தன்மை. ஸோ நிறைய சென்டரில் இதை வந்து பார்க்கலாம். குறிப்பாக கீதா பாடசாலையெல்லாம் உருவாக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு யாராவது ஒரு பிரதர் வந்து பண்ணுவாங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் பின்னாடி வந்து பிரதர்ஸோடைய கடினமான உழைப்பு இருக்கும் ஒரு ஒரு கீதா பாடசாலை திறக்கிறதுக்கும். ஆனால் அங்கே வந்து பார்த்திங்கன்னா சிஸ்டரை தான் அவங்க புகழ்ந்து பேசுவாங்க. இந்த சிஸ்டரால் தான் இது நடந்துச்சு. இன்னும் கேட்டிங்கன்னா அந்த கீதா பாடசாலை திறக்கிறதுக்கே அவங்க தடையாக கூட இருந்திருக்கலாம். ஏன்னா உள்ளுக்குள்ளே நிறைய அரசியல் இந்த மாதிரிலாம் இருக்கும் தெரியுமா? ஸோ அதை பற்றிலாம் அவங்க கவலைப்பட மாட்டாங்க. அந்த நேரம் அந்த மகிமையை தூக்கி தனக்கு தடையாக இருந்த சிஸ்டர் மேலேயே கூட அவங்க வைப்பாங்க. மலர் இல்லையா, நமக்கு தடையை கல்லால் அடிக்கிறாங்க அப்படின்னா அவங்க மேலே மலர் மாலை தூவுங்கள்னு பாபா சொல்கிறாரு. அதை பண்ணுவாங்க பார்த்தீங்களா? அதுதான் ராயல் தன்மை. அதை உண்மையிலே உள்ள பூர்வமாக பண்ணுறது அதுதான் ராயல் தன்மை. இல்லை வேற வழி இல்லாமல் பண்ணுறது வேற, உண்மையிலே உள்ளபூர்வமாக பண்ணுறது அதுதான் ராயல் தன்மை. ஏன்னா பாபா சொல்கிறார், நான் சேவை செய்கிறேன், அதுக்கு கடைசியாக இருந்த தடையும் போயிடுச்சு. ஸோ அப்போ பாபாவை நான் மகிமை பாடணும், அது கூட பிடிக்கல இந்த சிஸ்டருக்கு அப்படின்னும் போது சிஸ்டருடைய மகிமை. ஆனால் நம்ம பாபாவை தான் மகிமை மனசுக்குள்ளே நினச்சிக்குவோம், ஆனால் சிஸ்டருடைய மகிமை பாடுவோம் அல்லது இன்சார்ஜ் பிரதருடைய மகிமை பாடுவோம். அது ராயல் தன்மை. ஆக்சுவலாக பார்த்தா சில சென்டரில் வந்து இன்சார்ஜ் சிஸ்டர் அல்லது இன்சார்ஜ் பிரதரே கூட அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்கள முன்னுக்கு வைப்பாங்க. ஸோ அது பயங்கரமாக இருக்கும். ரொம்ப தட்டி கொடுத்து அவங்கள வந்து முன்னுக்கு வைப்பாங்க.
ஸோ அதுவுமே வந்து பயங்கரமான ராயல் தன்மை இல்லையா? பெரும்பாலும் அது நடக்காது. ஒரு சில இடங்கள்ல அது நடக்குது அப்படின்னா அந்த சென்டரில் இருக்கிறவங்களும் ரொம்ப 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 புண்ணியம் செஞ்சுருக்கணும் அந்த மாதிரி பிரதர் சிஸ்டர் இன்சார்ஜாக கிடைக்கிறதுக்கு. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி ராயலாக நடந்துக்கும் பொழுது தானாகவே எதிர இருக்கிறவங்களும் ராயலாக நடந்துக்க ஆரம்பிப்பாங்க. அதுதான் பாபா சொல்வார், நீங்கள் ஒருத்தருக்கு மாலையை போட்டிங்கன்னா தானாகவே அவங்க திருப்பி உங்களுக்கு அந்த மாலையை போடுவாங்க. நீங்கள் கல்லை போடுறீங்க அப்படின்னா திருப்பி அவங்க கல்லால் தான் அடிப்பாங்க. ஆனால் அவங்க உங்களை கல்லால் அடிக்கிறாங்க ஃபஸ்ட்டுனா நீங்கள் மாலையை போடுங்க. அப்போ தானாகவே அது வந்து ஒரு சூப்பராக சொல்லியிருப்பார் ஒரு அவ்யக்த முறையில். நம்ம வந்து மாலை போடுறோம் அப்படின்னா எப்படி அந்த மாலையை வாங்கிக்கோங்க, தலை குனிஞ்சு தானே வாங்கணும். ஸோ அப்போ நீங்கள் புகழும் போதே அவங்க உங்களுக்கு தலை வணங்க ஆரம்பிச்சிடுவாங்க அப்படின்னு சொல்கிறார். அடுத்தது பாபா இன்னைக்கு வரதானத்தில் கூட சொல்கிறார், எப்படி பேசணும் அப்படின்னு இல்லையா? அந்த பேச்சுடைய மதிப்பு தெரிஞ்சு பேசுங்க. இஷ்டத்துக்கு வாய் இருக்குதேன்னு பேசிக்கிட்டே இருக்காதீங்க. ரொம்ப சிக்கனமாக பேசணும். அந்த வாயிலிருந்து வர ஒரு வார்த்தை யாருக்காவது பிராப்தி கொடுக்குற மாதிரியான வார்த்தையாக மட்டும்தான் இருக்கணும். யாருக்குமே பயனில்லாத வார்த்தையை பேசாதீங்க. யார் மனதையும் நோகடிக்கிற மாதிரி வார்த்தையை பேசாதீங்க. சும்மா ஒரு ஜாலி அரட்டை அப்படி சொல்கிறாங்க இல்லையா, அதை பேசாதீங்கன்றார். இதெல்லாம் கலியுகத்தை பொறுத்த வரைக்கும் ஜாலியான விஷயம் இல்லையா, நக்கல் பண்ணுறது இதெல்லாம், இது ராயல் தன்மை கிடையாது அப்படின்னு பாபா சொல்கிறார். இன்னும் கேட்டிங்கன்னா சத்தம் போட்டு சிரிக்கிறதே அசுர குணம்ன்றார் இல்லையா? ஒரு புன்னகை தான் இருக்கணுமே தவிர ஹஹஹஹான்னு சிரிக்கக்கூடாதுன்றார். ஆனால் ஜென்ரலாகவே கலியுகத்தில் இருந்து தானே நம்ம வந்திருக்கிறோம், அந்த குணம் நமக்கு இருக்கும், இருந்திருக்கும். ஸோ அதை நாம் மாற்றணும், அதில் தான் இருக்குது. நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், அஞ்ஞானத்திலே கூட ஒரு சிலருக்கு இந்த குணம் இருக்கும். பாபா சொல்கிற இதே குணம், அப்படியே சிரித்த முகத்தோடவே இருப்பாங்க. அவங்க பயங்கரமாக வந்து சத்தம் போட்டுலாம் சிரிக்க மாட்டாங்க. ஆனால் ஜென்ரலாகவே அவங்கள பார்த்தாலே கையெடுத்து கும்பிடுற மாதிரி சில பெண்கள் இருப்பாங்க. ஸோ அவங்கள நம்ம வந்து ஒரு ரோல் மாடலாக எடுத்துக்கலாம் அந்த குணத்துக்கு. அடுத்தது சண்டே முரளி சொன்னார் பாருங்க நேற்று முரளியில், செம பவர்ஃபுல் முரளி. அதை நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஏன்னா அது அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான முரளி. குறிப்பாக அதில் ரெண்டாவது முரளி அட்டாரா ஜனவரி 18 முரளி, பாபா நினைவு நாள் அப்போ வந்த முரளி. அதில் செகண்ட் ஆஃப் வர முரளியில் பாபா சொல்கிறார், அந்த கடைசி நேரத்தில் ஐயோ இது ஏன் இப்படி ஆச்சு அப்படின்னு ஒரு கேள்வி, அது சந்தோஷமாக வந்தாலும் சரி துக்கமாக வந்தாலும் சரி, அந்த கேள்வி வந்தாலே நீங்கள் திரேதாயுகத்துக்கு போயிடுவீங்கன்றார், சத்தியுகத்துக்கு வரமாட்டீங்கன்றார். அப்போ சத்தியுகத்துக்கு வரணும் அப்படின்னா நத்திங் நியூ, எதுவுமே புதுசு கிடையாது, அது இருந்துக்கிட்டே இருக்கணுன்றார். மைண்டில் இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ எதுக்குமே அதாவது கலியுகத்தில் இறந்த நிலை இல்லையா, இறந்துக்கிட்டே வாழுற நிலை. கலியுகத்தில் நடக்கிற எந்த சம்பவமும் உங்களுக்குள்ள சின்ன சலனம் கூட ஏற்படுத்தாது. கோயிலில் கடவுள் இருப்பார், சிலை, உனக்கு கண் இல்லையா அப்படி இப்படின்னு கேட்குற அளவுக்கு அது அமைதியாகவே இருக்குது இல்லையா. சிலை அமைதியாக தான் இருக்கும். ஆனால் உண்மையிலே நாம் அப்படி இருந்ததுடைய நினைவாக தான் அங்கே கல்லில் அப்படி செஞ்சுருக்கிறாங்க. அதுதான் ராயல் தன்மை. அப்போ இது எல்லாம் எப்போ சாத்தியம்னா, உங்களுடைய புத்தி வந்து பாபா கிட்ட அந்த அந்த கனெக்ஷன் இருக்குது இல்லையா, அது கட்டாகாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒன்றும் இல்லை. நீங்கள் அப்படி பாபாவை நினச்சிட்டு ஒரு சார்ட்டு வைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே ஒரு மணி நேரம் நான் நினைக்க போகிறேன், என்ன செஞ்சாலும் நினைவு கட்டாகாமல் இருக்கிறது. அப்படி நீங்கள் நினச்சிக்கிட்டு நீங்கள் ஆஃபீஸ்லேயோ வீட்லேயோ யார் கூடயாவது பேசுகிற ஒரு சூழ்நிலை வருதுன்னு வச்சுக்கோங்க, நீங்களே இதுக்காக போய் பேசுறதில்ல, சூழ்நிலை வரும்போதும் அதை நீங்கள் மறக்காமல் பாபா கிட்ட கனெக்ஷன் இருக்கும்போது என்ன ஆகும்னா, அப்படியே உங்களுடைய புத்தி இங்கே இருக்கிற விஷயத்தை அப்படியே எரேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். இங்கே நடக்கிற விஷயத்தை எரேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும், பாபா கிட்ட கனெக்ட் ஆகிக்கிட்டே இருக்கும். அப்போ இங்கே பேசுகிறவங்க பேசுகிறது கோபத்தை தூண்டக்கூடிய விஷயமாகவோ காமத்தை தூண்டக்கூடிய விஷயமாகவோ இருக்குது அப்படின்னா அதையும் எரேஸ் பண்ணும். அது உங்களுடைய யோக பலத்தை பொறுத்து இல்லையா, எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக யோகா இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு எரேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன ஆகும், அவங்க பேசுனதுக்கான ரியாக்ஷன் நீங்கள் கொடுக்க மாட்டீங்க இல்லையா. வழக்கமாக கலியுகவாசிகள் அந்த மாதிரி ஒரு பேச்சு கேட்டால் என்ன ரியாக்ஷன் கொடுப்பாங்களோ அது உங்ககிட்ட இருக்காது. சாந்தமாக இருப்பீங்க. பாபாவுடைய நினைவில் இருக்கனால அவருடைய குணமே தான் உங்களுடைய முகத்தில் வெளிப்படும். என்னை கண்டவன் பிதாவை கண்டான் இயேசு சொன்னார் பாருங்க. அந்த மாதிரி கடவுளுடைய குணமே உங்களுடைய முகத்தின் மூலமாக, வார்த்தையின் மூலமாக, அந்த பரிசுத்தமான பார்வையின் மூலமாக வெளிப்படுது பார்த்தீங்களா. அதுதான் ராயல் தன்மை. அதிலும் குறிப்பாக நேற்று முரளியில் சொன்னார் பாருங்க, கடல் மேலே கொந்தளிச்சாலும் ஆழத்தில் பார்த்தீங்கன்னா அது அமைதியாக இருக்கும். அது மாதிரி வெளியில் நீங்கள் வேலையை வந்து பயங்கரமாக கர்மேந்திரியத்தின் மூலமாக அதிவேகத்தில் செய்ய வேண்டியதாக இருந்தாலும் உள்ள மனசு அப்படியே அமைதியாக இருக்கிறது. அதுதான் ராயல் தன்மை இல்லையா. அது ஏன்னா மாஸ்டர் ஞான கடல், நீங்கள் உங்களை தான் இயற்கையே காப்பி அடிக்குது. ஸோ அது அதோடைய தனித்தன்மையை காட்டும்போது உங்களால் காட்ட முடியாதா இந்த ரெட்டை ரூபத்தை அப்படின்னு பாபா சொல்கிறார். ஏன்னா இங்கே லட்சியமே வேலை செய்யாமல் இருக்கிறது கிடையாது. வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க, ஆனால் மனம் வந்து வேலையே செய்யாமல் இருக்கும்போது எவ்வளோ ஓய்வாக இருக்குதோ அதை விட ஓய்வாக, அதை விட அமைதியாக வச்சிருக்கிறது தான் ராஜயோகம். அதுக்கு பேர் தான் ராயல்ட்டியும் கூட. ஸோ அப்போ உங்களுக்கு வந்து ஒரு துரோகம் செய்கிறாங்க ஒருத்தர் அப்படின்னும் பொழுது நீங்கள் அவங்க இப்படி பண்ணிட்டாங்க இந்த மாதிரி எண்ணம் வர்றதுக்கே வாய்ப்பு கொடுக்கல பாபாவோடவே கனெக்ஷன் இருக்கும்போது. ஏன்னா பாபா கிட்ட கனெக்ஷன் இருக்கும்போது அந்த வீண் எண்ணத்தெல்லாம் எழுந்திரிக்கிறதும் தெரியாது, அழியிறதும் தெரியாது, அது வந்ததே தெரியாது, வரவே வராதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வீண் எண்ணம் வந்தால் தானே வந்து அவன் இப்படி பண்ணிட்டான் அப்படி பண்ணிட்டான் இது மாதிரிலாம் நீங்கள் எண்ணத்தை உருவாக்குவீங்க. அடுத்தது அவனை பார்க்கும்போது ப்ரெஷர் வர்றதுக்கு உங்களுக்கு அந்த மாதிரி எண்ணத்தையே நீங்கள் உருவாக்க மாட்டீங்க. நாடகத்தில் உள்ளது ஏதோ நடந்திருக்குது அவ்வளோதான், இதுக்கு வந்து கூட எந்த மீனிங்குமே நீங்கள் சேர்க்க மாட்டீங்க. அப்போ உங்களுக்கு துரோகத்தை கொடுத்தவர்கிட்டே போய் கூட அவர் பேசும்போது நீங்கள் சிரித்த முகத்தோடு பேசுவீங்க. ஏன்னா அவர் துரோகின்ற எண்ணமே நீங்கள் அங்கே ரெஜிஸ்டரே பண்ணலை. அது ஏன் பண்ணலைன்னா ஆல்ரெடி பாபா கிட்ட புத்தி கனெக்ஷனில் இருக்கிறதுனால அது ரெக்கார்ட் ஆகலை. ஏன்னா இங்கே முக்கியமான விஷயம் இந்த பியூரிட்டி, அதாவது ராயல்ட்டிக்கு பியூரிட்டி தேவை, பியூரிட்டிக்கு ரிமெம்பரன்ஸ், பாபாவுடைய நினைவு தேவை. அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த நினைவிலே மூழ்கும் பொழுது இந்த ராயல் தன்மை வெளிப்படும். அதனால தான் பாபா சொல்கிறாரு, நினைவு இல்லாமல் உங்களுடைய பாவம் அழியாது, குணம் மாறாது. ஏன் நீங்கள் படிக்கிற இந்த முரளியே தாரணை ஆகாதுன்றார். தாரணை ஆனால் தானே குணம் மாறுறதுக்கு. எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா அஸ்திவாரமாக இருக்கிறது பாபாவுடைய நினைவு தான். அப்போ பாபா சொல்கிறார், ஒரு கருவி மூலமாக சொல்கிறார், ஒரு இன்சார்ஜ் பிரதர், இன்சார்ஜ் சிஸ்டர் அல்லது சீனியர் பிரதர் சிஸ்டர் மூலமாக ஒரு வேலை சொல்கிறார். ஆனால் நீங்கள் பாபாவுடைய நினைவிலே இருக்கிறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே யோகா டைம் தான். அந்த யோகத்தில் இருந்துக்கிட்டே காரியம் செய்ய முடியுதா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணால் தான் சரிங்க, வேறு ஒன்றுமே கிடையாது இல்லையா? அதுதான் கருவி மாதிரி தான் ஃபீல் ஆகும், நான் பண்ணுறதே ஃபீல் ஆகாதுன்றார். ஸோ அப்படி நீங்கள் வேலை செய்யும் பொழுது பாபாவோட தொடர்பு அல்லது பாபா கொடுத்த ஏதாவது ஒரு முரளி பாயிண்ட்டு, முக்கியமான பாயிண்ட்டை மைண்டுக்குள்ளே அசை போட்டுக்கிட்டே பாபா, குறிப்பாக பாபாவையும் நினச்சிட்டு இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். அப்படி நீங்கள் பண்ணும் பொழுது ஏன் இதை வந்து அவர் எனக்கு கொடுக்குறாரு, ஏன் மற்றவருக்கு கொடுக்கல, இந்த மாதிரி எண்ணத்தையே நீங்கள் உருவாக்காததுனால அங்கே ஆல்ரெடி பாபா நினைவிலிருந்து முழு அமைதியோடு அந்த காரியம் செய்யும்போது அது வெற்றி அடைந்தே தீரும். சுற்றி அமைதியின் வைப்ரேஷன், பாசிட்டிவ் வைப்ரேஷன். ஸோ அப்போ இதுதான் உண்மையில் ராயல் தன்மை இல்லையா? ஸோ இங்கே ஸ்தூலமாகவும் அந்த ராயல் தன்மை உங்கள் முகத்தின் மூலமாக, நடத்தையின் மூலமாக, உங்கள் கண்களின் மூலமாக வெளிப்படும். அது இல்லாமல் அந்த இடத்துல வைப்ரேஷனே அவ்வளவு சூப்பராக இருக்கும். அதனால தான் லௌகீக பிரச்சனையாக இருக்கட்டும், அலௌகீக பிரச்சனையாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு அப்படியே பாபா நினைவிலே மூழ்கி போயிடுறது தான். இதைத்தான் வந்து பக்தி மார்க்கத்தில் எல்லாத்துக்கும் தீர்வு ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாயன்றாங்க. ஸோ அவங்க அர்த்தம் தெரியாமல் ஜஸ்ட் வார்த்தையை மட்டும் சொல்கிறாங்க. ஸோ இறைவனே உன்னை நமஸ்கரிக்கிறேன், சிவனே உன்னை நமஸ்கரிக்கிறேன். அப்போ எதனால் நமஸ்கரிக்கிறேன்? இந்த இந்த குணங்கள்னால. அப்போ பாபாவுக்கு அப்படி என்னென்னலாம் குணம் இருக்குது அதையும் நீங்கள் சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்கலாம் இல்லையா? உங்களுடைய மைண்ட் இதுலேயே பிஸியாக இருக்கும்போது தானாகவே உங்கள் முகத்தில் அப்படி ஒரு ஆனந்தம் இருக்கும். ஏன்னா அவ்வளோ மகிமைக்குரியவர் எனக்கு அப்பாவாக டீச்சராக, குருவாக இல்லையா, நான் என்னுடைய இலக்கு எதுன்னு சொல்கிற குரு அந்த இலக்கை அடையிறதுக்கான பாடத்தை நடத்துகிற டீச்சராக அவர் தான் இருக்கார். அவரை விட, அதனால தான் அவரை பரமகுரு, பரம டீச்சர், பரமபிதா. அவரை விட உயர்ந்த அப்பாவும் கிடையாது, டீச்சரும் கிடையாது, குருவும் கிடையாது. அவர் என்னுடையவரா, அவருடையவராக என்ன மாற்றி இருக்கிறார் அப்படின்னு நினச்சாலே அவ்வளவு சந்தோஷம் வரும்ன்றார். அந்த சந்தோஷம் எப்போவுமே உங்கள் முகத்தில் தெரியுது பாருங்க, அதுதான் ராயல் இல்லையா? வெளியில் என்ன நடக்குதுன்றதை சுத்தமாக மறந்து அங்கே வெளியிலேருந்து ஏதோ ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வருதுன்னா அதை செய்வீங்க. ஆனால் எந்த உணர்வில் செய்வீங்க? உள்ளுக்குள்ளேருந்து வர அந்த ஆனந்தத்தினால செய்வீங்க. பாபாவோட புத்தி தொடர்பு கட்டாகாமல் அவருடைய அந்த முரளியில் சொன்ன அந்த போதை கொடுக்கக்கூடிய விஷயங்கள், இல்லையா, உலகத்துக்கே அதிபதி, புத்தம்புது உலகத்துக்கு அதிபதியாக ஆக்குறாரு அப்படிங்கிற போதை, என்ன அவரே அலங்காரம் செஞ்சிட்டு இருக்கிறாரு, அவரே ஞானத்தினால அபிஷேகம் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே பேச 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 அது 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 வந்து முகத்தில் தெரியும். அப்போ ஜொலிக்கும் அந்த ஆனந்தம். அப்போ வந்து உங்களை வந்து எதிரியாகவே நினைக்க முடியாது. பல ஜென்மத்து கட்டுமையான கணக்கு உள்ளவங்க கூட ஒரு 5 நிமிஷத்தில் கணக்கு முடிஞ்சிடும் உங்கள் எதிர வந்துட்டாங்கன்னா. எப்போ வெளியில் இருக்கிறத பார்க்காம உள்ளுக்குள்ளே பாபாவோட போதையில் நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறதுனால. அதுதான் உள்நோக்கு முகம். பாபாவோட பேசுறது, பாபா தவிர எனக்கு யாருமே இல்லை, இப்படி இருக்கும்பொழுது தான் அந்த ராயல் தன்மை வெளிப்படும். அந்த ராயல் தன்மை இருக்கிறவங்க கிட்ட தான் எல்லாருக்கும் இருக்கணும்னு தோணும். அது லௌகீக உறவாக இருந்தாலும் சரி, அலௌகீக உறவாக இருந்தாலும் சரி. ஓம் சாந்தி. I love you Bapdada. Thank you Bapdada. குஷி குஷியாக இருங்க, குளிர்ச்சியாக இருங்க.